சேலம் மாவட்டத்தில் நடைபெறும் நிகழ்ச்சிகள், முக்கிய செய்திகள், திருவிழாக்கள், அரசியல் செய்திகள், ஆன்மீக செய்திகள் அனைத்தும் தெரிந்து கொள்ள Salem News today சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். சேலம் மாவட்டம் ஆறாவது கோட்ட திமுக மற்றும் வூ சூ சங்கம் சார்பாக தமிழ்நாடு துணை முதல்வர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு சேலம் மாவட்டம் அளவிலான வூ சூ போட்டிகள் கோரிமேடு வூ சூ அகாடமியில் நடைபெற்றது. இப்போட்டியை சுற்றுலாத்துறை அமைச்சர் இரா. ராஜேந்திரன் துவக்கி வைத்தார். சேலம் மாநகர மேயர் ஆ. ராமச்சந்திரன் மற்றும் சேலம் மாவட்ட திமுக ஆறாவது வார்டு செயலாளர் மாதேஸ்வரன் முன்னிலை வகித்தனர். மேலும் இப்போட்டியின் பரிசு வழங்கும் விழா வருகின்ற மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சுற்றுலாத்துறை அமைச்சர் ரா. ராஜேந்திரன் முன்னிலையில் நடைபெற உள்ளது. இப்போட்டியினை சேலம் மாவட்டம் வூ சூ சங்கத்தின் செயலாளர் கோபி, துணை செயலாளர் முருகன், துணை செயலாளர் முகமது இப்ராஹிம் ரபிக், அமைப்பு செயலாளர் செல்வம், தலைவர் நாராயணன் மற்றும் முன்னாள் தலைவர் செந்தில் அவர்கள் முன்னின்று நடத்தினர். மேலும் மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர்.
என்னோட நேம் வந்துட்டு கோகிலா. நான் வந்துட்டு இந்த ஊஷுக்களை வந்துட்டு நான் சிக்ஸ்த்துல இருந்தே வந்துட்டு பண்ணிட்டு இருக்கேன். இப்போ நான் காலேஜ் போயிட்டு இருக்கேன். நான் வந்துட்டு நைன்த்து, டென்த்து, லெவல்த்து, டுவெல்த்தில் வந்துட்டு நல்லா மேட்ச் பண்ணனால அதில் இருக்க சர்டிஃபிகேட்ஸ்லாம் வச்சுட்டு நான் ஹையர் ஸ்டடீஸ்க்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இதுக்கு Gopi master, Murugan master, Selva master, Rafiq master வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. அவங்க இருக்க அவங்க எனக்கு சப்போர்ட் பண்ணனால தான் நான் வந்து இப்போ வந்து சென்னை அண்ணா யூனிவர்சிட்டியில் சிஇஜி கேம்பஸில் படிக்கிறேன்.
எத்தனை வருஷமா இது ட்ரை பண்ணுறீங்க?
நான் இது வந்துட்டு செவன் இயர்ஸாக வந்துட்டு கற்றுட்டு இருக்கேன்.
இப்போ எந்த ஸ்டேஜில்
இப்போ நான் வந்துட்டு சீனியர் ஸ்டேஜ்ல.
சீனியர் கேட்டகரி.
ஆ.
மொத்தம் எத்தனை பிரிவுகள் இருக்கு?
இதுல டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஏஜ் கேட்டகரியை பொறுத்து நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு. ஷான்சு இருக்கு, அண்ட் then தவுலு. ஷான்சு எப்படின்னா லைக் பாக்ஸிங் மாதிரி அந்த மாதிரி. தவுலு வந்து டெமோ பண்ற மாதிரி அது மாதிரி.
வேற எங்கேயாச்சும் காம்படிஷன் ஏதாவது கலந்துட்டு இருக்கீங்களா?
ஆனா இது வந்துட்டு ஃபர்ஸ்ட் இயர்ல வந்துட்டு அஹ், அண்ணா யூனிவர்சிட்டி நடத்தின மேட்ச்ல வந்துட்டு ஜம்மு காஷ்மீர் போனேன். அதுல வந்துட்டு டூ பிரான்ஸ் வாங்கியிருக்கேன். இந்த ஸ்போர்ட்ஸ் வந்துட்டு ஹையர் ஸ்டடீஸ் முடிச்ச உடனே நம்மளோட ஜாப்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். த்ரீ பர்சன்டேஜ் வந்துட்டு இப்போ ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் வந்துட்டு இது ஒரு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க.
இப்போ வேற
அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு.
ரெண்டு பேர் வேலை.
இ- இந்த இந்த இயர்ல வந்துட்டு ரெண்டு பேர் வந்துட்டு ஊஷு பிளேயர்ஸ் வந்து ரெண்டு பேர் ஜாப்ல இருக்காங்க.
உங்களை மாதிரி பசங்களுக்கு வந்து இந்த மாதிரி பயிற்சியை பத்தி கொஞ்சம் எக்ஸ்பிளேஷன் பண்ணுங்க. அவங்களும் கத்துக்கிட்டாங்கனாக்கா இந்த மாதிரி தற்காப்பு கலை வந்து ரொம்ப முக்கியம்.
ஆஹ் அவங்களும் கத்துக்கிட்டாங்கன்னா லைக் அவங்களோட ஃபியூச்சர்ல வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அண்ட் then இதை வந்து இந்த ப்ராக்டிஸ் வந்து விடாம கண்டினியூஸா பண்ணிட்டு இருக்கோம். அதுதான் என்னோட.
இது வந்து உஷுன்னு சொல்லிட்டு ஒரு மார்ஷியல் ஆர்ட்ஸ். இது வந்து கேர்ள்ஸுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது. இப்போ வந்து ஃப்யூச்சரில் வந்து அவங்களுக்கு ஏதாவது இதாக இருந்துச்சுன்னா அவங்க வந்து ரொம்ப பெனிஃபிட்ஸாக இருக்கும். இது எல்லா இதுலேயுமே வந்து யூஸ் ஆகும். இப்போது திடீர்னு கேர்ள்ஸுக்கு வேறு இம்பார்ட்டன்ஸ் வேறு சோஷியலில் இல்லைன்னா நம்மளுக்கு வந்துட்டு தற்பாக்கு தற்காப்பு கலைன்னு சொல்லுவாங்க இதில் வந்துட்டு.
இது வந்து ஃபியூச்சர்ல வந்து ரொம்ப யூஸ் ஆகும். இதே நான் இப்போ வந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நெக்ஸ்ட் காலேஜ் ஜாயின் பண்ண போகிறேன். காலேஜ் ஜாயின் பண்ண போகும்போது அவளுக்கு வந்து இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லா பெனிஃபிட்ஸும் நிறையா இருக்குது. காலேஜ் போயிட்டு யூனிவர்சிட்டி மேட்சஸும் இதில் வந்து கலந்துக்கலாம்.
பேருப்பா?
தர்ணிதா.
ஆ, சொல்லுப்பா, சொல்லுங்கப்பா.
என் பேர் ஸ்வேதா.
ஆ,
இது கடை கற்றுக்கிட்டா என்ன பெனிஃபிட்டு? கவர்மெண்ட் என்ன ஒரு ஆப்ஷன் கொடுக்குறாங்க? நீங்கள் என்ன போட்டி இருக்கிறீங்க? என்ன மெடல் அடிச்சிருக்கீங்க?
சேலம் இந்த கோச்சிங் சொல்லி சொல்லுங்க.
என் பேர் ஸ்வேதா. நான் வந்து ஆஹ், ஆஹ், Salem Wushu martial arts coaching centre கோரிமேட்ல இருக்கு. அங்க வந்து ரொம்ப வருஷமா, பத்து வருஷமா நான் வந்து பயிற்சி பெற்றுட்டு இருக்கேன். இப்போ வந்து நான் third year M B B S Thiruvarur medical காலேஜ்ல படிச்சுட்டு இருக்கேன். நான் வந்து உஷு கேம் மூலியமா தான் எனக்கு எம்பிபிஎஸ் சீட்டு கிடைச்சது. தமிழ்நாட்டிலேயே மொத்தம் மெடிக்கலுக்கு ஏழு சீட்டு தான் இருக்கு. அதுல ரெண்டு சீட்டு எங்க உஷு கேம்ல இருந்து தான் நாங்க வாங்கியிருக்கோம். நான் செவன்த் சீட் எடுத்திருக்கேன். ஆஹ் அதுக்கப்புறம் இந்த கேம்ல வந்து நான் இன்டர்நேஷனல் லெவல் வரையிலும் போயிருக்கேன். பிரான்ஸ் மெடல் அடிச்சிருக்கோம். எங்க சென்டர்ல இருந்து இன்ஜினியரிங் சீட், அண்ணா யூனிவர்சிட்டி சீட்டு, நிறைய இன்ஜினியரிங் சீட்டும் வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் வேலை வாய்ப்பு வந்து மூணு பர்சன்ட் வேலை வாய்ப்பு வந்து ஸ்போர்ட்ஸ்ல எல்லா ஸ்போர்ட்ஸ்லயும் இருக்கு. இந்த வருஷம் எங்க கேம்ல இருந்து ரெண்டு பேர் அந்த மூணு பர்சன்ட் வேலை வாய்ப்புல போய் சேர்ந்திருக்காங்க. அப்புறம் தற்காப்பு கலைங்கிறது எல்லாத்துக்குமே அவசியமான ஒண்ணு. அதுக்கப்புறம் பிசிக்கல் ஃபிட்னஸ்ங்கிறது எல்லாத்துக்குமே வேணும். சின்ன வயசுல இருந்து அது, அதுவும் இந்த கேம்ல வந்து டிசிப்ளின்ங்கிறது வந்து ரொம்ப கரெக்டா கொண்டு வருவாங்க. ஸோ அதனால இந்த கேம்ல வந்து எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் வந்தது. நான் இப்போ படிக்கிற படிப்புக்கும் டிசிப்ளினும் ரொம்ப தேவை. ஸோ நான் கேம்ல இருந்தனால எனக்கு ஹார்ட் ஒர்க் போடவும் டிசிப்ளின் கொடுக்கறதுக்கும் ரொம்ப இது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. மன உறுதி கொடுக்கும். எங்கேயும் வந்து கீழே போனா கூட கேம்ல கீழே போயிருப்போம், அதனால எப்படி மேல வரணும்னு கத்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை யூஸ் பண்ணி வாழ்க்கையிலயும் மேல வரதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். குழந்தைங்க எல்லாருமே ஏதாச்சும் ஒரு கேம்ல இருக்கணும் அப்படிங்கிறத கேட்டுக்கிறேன்.
நீங்க இதுல எந்த ஸ்டேஜ்ல இருக்கீங்க?
நான் வந்து இன்டர்நேஷனல் லெவல் வரையிலும் போயிருக்கேன். சைனால போய் நாங்க விளையாண்டோம். மூணு பேரு சேலத்துல இருந்து மூணு பேருமே மெடல் அடிச்சோம். ஒருத்தர் சில்வர், ரெண்டு பேர் பிரான்ஸ் மெடல் அடிச்சிருக்காங்க.
உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் ஸ்வேதா.
நான் டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். வூஷு கோச்சிங் சென்டர் சேலத்தில் வந்து கோரிமேட்லேயும் சின்ன திருப்பதி முனியப்பன் கோயில்கிட்டையும் பக்கத்தில் இருக்குது. நான் வந்து சின்ன முனியப்பன் கோயில் கோரி சென்டரில் ப்ராக்டிஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். நான் பாஸ்ட் ஃபோர் இயர்ஸ் ப்ராக்டிஸ் எடுக்கிறேன். இப்போ நடந்த நேஷ்னல் லெவல் ஜூனியர் வூஷு சாம்பியன்ஷிப்பில் நான் பிரான்ஸ் மெடல் அடிச்சிருக்கேன். இந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் கவர்மெண்ட் சீட்டு இருக்குது. அது கவர்மெண்ட் சீட் வந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டா மூலியமாக நிறைய பேருக்கு கிடச்சிருக்கு. அதில் எங்கள் அக்காவும் ஒருத்தங்க. எங்கள் அக்கா தான் வந்து எம்பிபிஎஸ் சீட் கிடச்சிருக்கு. இது மாதிரி வந்து இன்னொரு அக்காவுக்கும் எம்பிபிஎஸ் சீட் கிடச்சிருக்கு. அதே மாதிரி நிறைய பேர் அண்ணா யூனிவர்சிட்டிக்கும் போயிருக்காங்க. இந்த ஸ்போர்ட்ஸ் கேம் வந்து ரொம்ப ஹெல்த் கான்ஷியஸாக வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளோட ஹெல்த்தை இந்த ஏஜில், நம்மளோட சைல்டுஹுட் ஏஜ்ல இருந்து நம்ம பியூபர்ட்டி ஏஜ் வரைக்கும் நம்மளோட ஹெல்த்தை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு இந்த ஸ்போர்ட்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி எல்லா சின்ன பசங்களும் இந்த கேமில் இருந்தாங்கன்னா ஃபோனுக்கு அடிக்ட் ஆகாமல் மத் இந்த மாதிரி கேமில் கான்சென்ட்ரேட் பண்ணி அவங்களால நிறைய பாராட்டும் அவங்களோட பாடி ஸ்ட்ரென்த்தும் இன்க்ரீஸ் ஆகும். அதனால வந்து நம்மளோட யங் ஜென்ரேஷனை டெவலப் பண்ண முடியும். Thank you.
உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் தரண்குமார்.
வணக்கம். இன்னைக்கு காலையில ஆஹ் மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு ஆஹ் வூஷு ஆஹ் வூஷு போட்டிகள் மாவட்ட அளவில் நடைபெற்றது. இன்று காலை ஆஹ் என்- சுற்றுலாத்துறை துறை அமைச்சர் ராஜேந்திரன் அவர்கள் வ- வந்து இன்னைக்கு இந்த போட்டியை துவங்கி வை- துவங்கி வைத்து போய் அஹ் சென்று இருக்கிறார்கள். அதுக்கப்புறம் மூணாம் தேதி வந்து ம- எல்லா மெடல் வின்னர்ஸ்க்கும் வந்து பிரைஸ் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஊக்குவி ஊக்குவிச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.